வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம ஜோதிடத்தில் சில அடிப்படையான தகவல்களை தான் இந்த சீரீஸில் பார்த்துட்டு வரோம். அவ்வாறே நம்மளுக்கு 12 லக்னங்கள் இருக்குது. 12 லக்னம் சார்ந்த 9 கிரகங்களின் தசாபுத்திகள் எப்படிப்பட்ட பலன்களை நம்மளுக்கு வாழ்க்கையில் தரும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுட்டு வரோம். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி பதிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் முதல் விருச்சிகம் வரை சார்ந்த லக்னங்களுக்கு 9 கிரகங்கள் சார்ந்த தசாபுத்திகள் எப்படிப்பட்ட பலன்களை தரும், நம்ம எப்படி செயல்படும் பட்சத்தில் அதோட பலன்கள் வந்து இரட்டிப்பாக மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு அதன் அடிப்படையில் நம்ம தசா புத்திகள் சார்ந்த கிரகங்களின் பலன்களை தனுசு லக்னத்துக்கு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக தனுசு லக்னம் இவங்க எப்படிப்பட்ட கேரக்டர் புரிஞ்சவங்களா இருப்பாங்கன்னா, இது ரொம்ப அட்ஜஸ்டபிள் கேரக்டருங்க. எதையுமே வந்து நல்லதோ கெட்டதோ அவங்க வந்து மனதளவில் வந்து எதுக்குமே தயாராக இருப்பாங்க. எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. இவங்க தான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த 10 பேருக்கு சொல்லணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து மனசே ஒரு சாந்தமடையும். அந்த அளவுக்கு இவங்க கற்றுக்கிட்ட விஷயமா இருக்கட்டும், அதே போல் வந்து தனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, அதை 4 பேருக்கு சொன்னால் தான் இவங்களுக்கு வந்து இந்த ரகசியம் அப்படிங்கிறத மூடி மறைக்கிறது வந்து கொஞ்சம் அவங்களால கஷ்டம்தான். இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப மதப்பற்று கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆன்மீக ஈடுபாடு வந்து இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். இவர்களுக்கு வந்து அதிகமாக பயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் இருக்கும். அப்படி வாய்ப்பு கிடைச்சா பயணம் நல்லா பண்ணுவாங்க. வாய்ப்பு கிடைக்கலனா கூட பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இவங்க எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சி குணம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒன்று கற்றுக்கணும், கற்றுக்கிட்டது வந்து ஒரு விஷயம், நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டே இருக்கணும். அதை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு எக்ஸ்பெரிமெண்டலாக எப்படி அதுக்கு தீர்வு காண்றது அப்படிங்கிறத இவங்க மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இவங்க தான் உடல் மன சமநிலை புரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கலைத்துறை, சினிமா, மீடியா, வெளிநாடு தொடர்பு, விளையாட்டுத்துறை இது போன்ற ஈடுபாடுகள் வந்து இயற்கையாகவே உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல் தியானம், யோகா இது போன்ற அமைப்புகளும் இவர்களுக்கு நல்லபடியாக பலன் கொடுக்கும். இப்படிப்பட்ட சிறப்பான தன்மைகளை பொருந்திய ஒரு தனுசுலா இவர்கள் வந்து இவ்வளோ சிறப்பான பலன்கள். இவர்கள் நிர்வாகத்தின் கூட இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட நல்ல குணநலங்களை பொருந்திய தனுசு லக்னத்தை சேர்ந்த ஜாதகர்களுக்கு உங்களுடைய தசாபதிகள் 9 கிரகங்களும் எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வந்து தனுசு லக்னத்துக்கான அதிபதி குரு, அவருக்கு 4ஆம் அதிபதியாகவும் அவராகவே இருக்கின்றார். நம்ம அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி செவ்வாய் எப்படிப்பட்ட பலன்களை தனுசு லக்னத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. செவ்வாய் உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியாகவும் வருகின்றார். அவரே 12ஆம் அதிபதியாகவும் வருகின்றார். அதனால உங்களுக்கு தந்தை சார்ந்த அமைப்புகளில் நல்ல பலன்கள் கிடைக்கும். காதல் சார்ந்த ஈடுபாடு நிச்சயமாக செவ்வாய் தசையில் வர்றதுக்கான, செவ்வாய் தசை புத்தியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கல்வி, உயர்கல்வி, அதாவது மாஸ்டர் டிகிரி படிக்கணும் அப்படின்னா கல்வியில் வந்து முதுகலை பட்டம் படிக்கிறதுக்குலாம் நல்ல உதவிகரமாக இருப்பார். நல்ல ஒரு தெளிந்த அறிவு, புதுசாக கற்றுக்க வேண்டிய, புதுசு புதுசாக வந்து கற்றுக்கிறது, புதிய தொழில் அமைப்பில் ஏற்படுத்துறது, அதிலெல்லாம் நிறைய ஈடுபாடு இருக்கும். இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து ஒரு உதவிகரமாக செவ்வாய் தசாபுத்தி அமைப்புகள் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நல்ல தந்தை சார்ந்த புண்ணிய பலன்களை அனுபவிக்க முடியும். நல்ல அதிகாரம் பொருந்திய அமைப்பில் செயல்படுறதுக்கு, அரசியல், கலைத்துறையில், டீச்சிங் சம்மந்தப்பட்டெல்லாம் சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக சிறப்பாக உள்ளது. அதே போல் தொழில்நுட்பம் சார்ந்து உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். நீங்கள் mechanical engineering, electric, electronics, communications, IT துறை இது போன்ற அமைப்புகள் எந்த தொழில்நுட்பம் சார்ந்தாலும் உங்களால் சிறந்து விளங்க முடியும். செவ்வாய்ங்கிறதுனால மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருந்தாலும் கூட அவர் 5ஆம் அதிபதியாக இருக்கிறதுனாலும் 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் நீங்கள் உயர்கல்வி எந்த துறை சார்ந்தும் உங்களால் உயர்கல்வி படிக்க முடியும். உயர்கல்வி PhD பண்ணுற அமைப்புகள் மற்றும் ரிசர்ச் ரிலேட்டடாக எந்த ஒரு கல்வியையும் நீங்கள் படித்து சாதனை புரிய முடியும். அதே போல் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதோ விரயம் அமைப்புகள் இருக்கிறதுனால ஒரு சுப விரயம் செய்யணும், இல்லைன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு ஒரு அடித்தளத்தை இன்றைக்கே போட்டணுங்க. தேவையான சுப விரயம் செய்வது நல்லது. அதே போல் காதலில் வந்து தொடக்கத்தில் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவரே 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால சில தடை அமைப்புகளை கொடுத்து தான் வெற்றியை கொடுப்பாரு. அதே போல் இரு காதல், இரு மனம் இது போன்ற பிரச்சனை அமைப்புகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சமூக ஊடகம் சார்ந்து சிறப்பாக செயல்பட முடியும். மற்றும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், லேண்ட் எல்லாம் அதிகமாக லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு வாங்கி போட்டு விற்பனை செய்கிறதுனால, வாகனங்கள் வாங்கி விற்கிறதுனால இவங்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இவர்களுக்கு வந்து பொதுவாக வந்து செவ்வாய் வந்து 12ஆம் அதிபதியாக இருந்த போதிலும் இவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. அந்த செவ்வாய் எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்துங்க. அதை பொறுத்து உங்களுக்கு 65% பலன்களும் நிச்சயமாக கொடுப்பாரு. அந்த 12ஆம் இடத்துக்கு சில தடங்கள் கொடுப்பாரு. அது தகுந்த சில விரை அமைப்புகளை சிறப்பாக செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த தனுசு லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் திசை அமோக பலன்களை கொடுக்கும். நீங்கள் வந்து 65% பலன்களை நன்றாக அனுபவிக்க பிறந்தவர். அடுத்தது சந்திரன் திசை வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். தனுசை பொறுத்தவரைக்கும் சந்திரன் வந்து உங்களுக்கு 8ஆம் அதிபதியாக வருகிறார். அவர் அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால அவர் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்துக்கங்க. நான் முன்பே குறிப்பிட்டது போல 4, 5, 9, 10, 11 எல்லா கிரகங்களும் சிறப்பான அமோக பலன்களை கொடுக்கும் எந்த ஒரு காலகட்டத்திலும். அதே போல் மற்ற அமைப்புகளில் குழந்தை பருவத்தில் நல்லா ஒரு சிறப்பான பலன்களும், மத்தியம காலகட்டத்தில் சற்று தாமதமான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாருன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பணவரவு எங்கேயாவது வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் மருத்துவத்துறை சார்ந்து, உடல் ஆரோக்கிய மேம்பாடு சார்ந்து, நீங்கள் ஒரு கெமிக்கல் ஃபேக்டரிஸை ஏதாவது ரன் பண்ணீங்கன்னா, ஃபுட்டு, ஸ்வீட்டு இது போன்ற அமைப்புகள்லாம் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் சிறப்பாக செயல்பட முடியும். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் விபத்து ஏதாவது நஷ்டம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சற்று கவனம் தேவை இருக்குது. நீங்கள் வந்து குழந்தை பாக்கியம் அமைவதற்கும் உங்கள் குழந்தைகள் மூலமாக நல்ல ஒரு யோக பலன்கள் அனுபவிக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு வந்து ஏதாவது சுத்திகரிக்கும், ரீசைக்ளிங் இது போன்ற அமைப்புகள், சமூக சீர்திருத்த அமைப்புகள் எல்லாம் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றி பெற முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேரிங், மெயின்டெனன்ஸ் இது போன்ற துறைகளிலும் உங்களால் நிச்சயமாக சாதிக்க முடியும். உங்களுக்கு வந்து மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனுசு லக்னத்துக்கு சனி கிரகம், சந்திரன் கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதியான சந்திரன் கிரகம் உங்களுக்கு 65-70% நல்ல பலன்களை கொடுப்பாரு. இருந்தாலும் சில கவனங்களும் தேவைப்படும் என்பதை நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சூரியன் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கலாங்க. தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் வந்து 9ஆம் அதிபதியாக வருகின்றார். அவர் நிச்சயமாக தந்தை சார்ந்த ஆரோக்கிய கவனம் தேவை. தந்தை சார்ந்த ஒரு தந்தையோட நல்ல ஒரு புரிதலோடு இருக்கும் பட்சத்தில் நல்ல அவர் சார்ந்த சொத்துக்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து தனுசு லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியான சூரியன் வந்து ஏதோ ஒரு வகையில் நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணமாக அமைவார். அவர் வெளிநாடு வெளியூர் பயணத்துக்கு காரணமாக அமைவார். அதே போல் நீங்கள் கலைத்துறை, விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறதுக்கு, மீடியா போன்ற துறைகளில், நீதிபதியாக, ஒரு ஆசிரியராக, டீச்சிங் போன்ற துறைகளில், ஒரு R&D related, ஆராய்ச்சி ரிலேட்டடாக சாதிக்கிறதுக்கு, ஆடிட்டிங், ஷேர் மார்க்கெட், வணிகம் சார்ந்து சாதிக்கிறதுக்கெல்லாம் நிச்சயமாக பலன் தருவார்கள். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து ஒரு 70-75% நல்ல பலன்களை அமோகமாக கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அடுத்ததாக வந்து புதன் எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு 7ஆம் அதிபதியாகவும் அவர் தான் வர்றாரு. 10ஆம் அதிபதியாகவும் புதன் தான் வருகின்றார். புதன் வந்து உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்கள். நீங்கள் வந்து 10ஆம் அதிபதியாக வந்தாலே நீங்கள் மக்கள் பணி, அரசு சார்ந்த தொடர்புகள், அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள் உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான பலன்களை கொடுக்கும். அதுபோல் தொழில் சார்ந்த அமைப்புகளில் நீங்கள் சிறந்து விளங்க முடியும். உங்களுக்கு நல்ல புகழ், மரியாதை, கௌரவம், அந்தஸ்தெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் சிறப்பாக கொடுப்பார்.
புதன் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலும் அவர் ஏழாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்புகள், கணவர் மனைவி, மனைவினா கணவர், நண்பர்கள் சார்ந்த ஒரு கூட்டு தொழில் செய்யும் பட்சத்தில் மற்றும் நீங்கள் வந்து சமூக ஈடுபாடு, மத சம்மந்தப்பட்ட ஒரு சமூகம் சம்மந்தப்பட்ட இணக்கங்கள், அதெல்லாம் ஒரு ஆலோசகராக செயல்படும் பட்சத்திலையும் உங்களுக்கு நல்ல யோக பலன்களை அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமாக உள்ளன. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வந்து திருமணம் சார்ந்த வாய்ப்புகளை நல்லா ஏற்படுத்தி கொடுப்பார். கணவருடன் சேர்ந்து செயல்படும் பட்சத்தில், அரசு சார்ந்த பணி, தொழில் சார்ந்த அமைப்புகளை செயல்படும் பட்சத்தில் 80% அமோக பலன்களை புதன் நிச்சயமாக கொடுப்பாருங்க. குரு வந்து நிச்சயமாக உங்களை ஏமாற்ற மாட்டார். நல்ல பலன்களை வாரி வழங்குவார். நீங்கள் கொஞ்சம் கணவரோட ஒரு இணக்கமாக, மனைவியோட இணக்கமாக, நண்பர்களோட இணக்கமாக செயல்படும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் வர வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக குருவுக்கு தனுசு லக்னத்துக்கு குரு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். தனுசு லக்னத்துக்கு அவரே லக்னாதிபதி, அவரே நான்காம் அதிபதியாகவும் இருக்கின்றார். அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து தாய் சார்ந்த சில வரவுகள் வந்து நன்றாகவே இருக்கும். வீடு, வாகனம், சொத்து பத்துக்கெல்லாம் சேகரித்து நல்ல ஒரு அமோக பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு கல்வி அமைப்பில் சிறந்து விளங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் வாகனம், ஏற்றுமதி, ஷேர், வணிகம், பேங்கிங் இந்த மாதிரி துறைகளில் வந்து நீங்கள் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அமோகமாக இருக்கும். உங்களோட சுய மேம்பாடு, சுய புகழ் இதெல்லாம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு செய்வதற்கு அவர் காரணமாக அமைவார். உங்களுக்கு தற்பெருமை போன்ற பேச்சுக்கள்லாம் கொஞ்சம் தவிர்க்கும் பட்சத்தில் அவர் சிறப்பான யோக பலன்களை நன்றாகவே தருவார். மொத்தத்தில் ஒரு 70% பலன்களை வந்து தனுசு லக்னத்துக்கு குரு சிறப்பாக செய்து கொடுப்பார். அடுத்ததாக சுக்கிரன் எப்படிப்பட்ட பலன்களை தனுசு லக்னத்துக்கு கொடுப்பார் அப்படின்னு பார்த்துங்க. சுக்கிரன் வந்து தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறார். அதே நேரம் 11ஆம் அதிபதியாக இருக்கார். அவர் ஆறாம் இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகளையும் 11ஆம் இடத்துக்கு அமோக பலன்களையும் சிறப்பாக செய்வார். நீங்கள் வேலை சார்ந்த அமைப்பில் ஈடுபடும் பட்சத்தில் உங்களுக்கு மிக மிக அமோக பலன்கள் கொடுப்பார். வேலையில் உயர் பதவி நிச்சயமாக கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. அதே போல் வேலை அமைப்பில் நீங்கள் ஈடுபடாத பட்சத்தில் உங்களுக்கு கடன், வம்பு, பிரச்சனை, வழக்கு இது போன்ற ஒரு அமைப்புகளையும் ஏற்படுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. நீங்கள் வந்து உயர் வணிகம், ஷேர் மார்க்கெட், வெளிநாடு தொடர்புகள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு. அரசியல் தொடர்புகள் நிச்சயமாக வெற்றிகரமாக அமையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் திரைத்துறை, மாடலிங் இது போன்ற செயல்பாடுகளும் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை நிச்சயமாக கொடுக்கும். மொத்தத்தில் 11ஆம் இடத்துக்கு யோக பலன்களையும் 6ஆம் இடத்துக்கு சற்று பிரச்சனைகளையும் நோய் அமைப்புகளையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அதனால் நீங்கள் வேலை சார்ந்து உங்களோட 11ஆம் இடத்தை வேலையுடன் கூடிய, அதாவது வேலை நீங்கள் வெளியில தான் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் இது மாதிரி 11ஆம் இடத்தை நல்லா ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான அமோக பலன்களை கொடுப்பாருங்க. நிச்சயமாக சொல்ல முடியும், உங்களுக்கு வந்து ஒரு 80% பலன்களை மிக சிறப்பாக கொடுப்பார். நீங்கள் ஆறாம் இடத்தை எந்த அளவுக்கு நீங்கள் கையாளுறீங்க அதை பொறுத்து குரு வந்து நல்ல பலன்களை சிறப்பாக கொடுப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்க, குரு வந்து தனுசு லக்னம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு இவர் வந்து அடுத்ததாக சனி கிரகம் வந்து இந்த தனுசு லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வந்து தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி கிரகம் வந்து எப்பவுமே வந்து ரெண்டாம் அதிபதியாக இருக்கார், மூன்றாம் அதிபதியாக இருக்கார். அவர் வந்து நிச்சயமாக நீங்கள் வீடு சார்ந்த, குடும்பம் சார்ந்த அமைப்புகள் ஈடுபடும் பொழுது, டேக்ஸ் இது மாதிரி இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் நீங்கள் செயல்படும் பட்சத்தில் நல்ல அமோக பலன்களை கொடுப்பாரு. வந்து கல்வித்துறையில், பள்ளி கல்வியில் செயல்படும் பட்சத்தில் உங்களோட மூத்த தாய்மாமா சார்ந்த உறவுகளில் வந்து மூலமாக நல்ல ஒரு பலன்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் நீங்கள் அழகு, ஆடம்பரம், ஆடை இது போன்ற துறைகளில் நீங்கள் செயல்படும் பட்சத்துலையும் உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கொடுப்பாருங்க. அதனால உங்களுக்கு சனி வந்து ரெண்டாம் இடத்துக்கு சிறப்பான பலன்களையும் மூன்றாம் இடத்துல வந்து சில எதிரி அமைப்புகளையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்கள் வந்து ஒரு இடமாற்றம், பயணம், அலைச்சல் இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள் மிக மிக யோகமான பலன்களை தருங்க. சின்ன ஒர்க் ஷாப் மாதிரி நீங்கள் ஆரம்பிச்சாலும் சரி, இல்லை ஒரு வண்டி வாங்கி டிரைவிங் இது போன்ற அமைப்புகளை செயல்படும் பட்சத்துலையும் உங்களுக்கு நல்ல அமோகமான பலன்களை கொடுப்பாரு. ஐடி, குறிப்பாக இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறை சார்ந்து நீங்கள் செயல்படும் பட்சத்தில், இன்னொன்று வந்து கம்யூனிகேஷன் ரிலேட்டட் எந்த துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சாதிப்பதற்கு மிக மிக நல்ல ஒரு பலன்களை வந்து இந்த தனுசு லக்னத்துக்கு இவர் சனி வந்து நல்ல அமோக பலன்கள் கொடுப்பாருங்க. எப்பவுமே வந்து தனுசு லக்னம்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் நம்ம வந்து குருவை தான் இங்கே கன்சிடர் பண்ணணும். குருவும் சனியும் சேர்ந்திருந்தாலே அவர்கள் நல்ல பலன்களாக இருக்கட்டும், கெட்ட பலன்களாக இருக்கட்டும், விரைவில் சரி நல்ல நீண்ட கால பலன்களை கொடுக்கக்கூடியவங்க குருவும் சனியும் தாங்க. இவங்க ரெண்டும் சேர்ந்து வரப்ப தனுசு லக்னத்துக்கு அதிபதியான குருவும் அந்த தசாபத்தி சனி சார்ந்த தசாபத்தி அமைப்பு செல்லும் பட்சத்தில் வந்து இவர்கள் வந்து விரைவாக பலன்களை கொடுப்பாங்க, வேகமாக பலன்களை கொடுப்பாங்க, நீண்ட காலத்துக்கான பலன்களை கொடுப்பாங்க. அது நல்ல பலன்களா கெட்ட பலன்களா என்பது நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அது உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சனி சார்ந்த இடங்களின் நிலை, அவர்களுடைய சுபத்துவத்தை பொறுத்து நம்ம தீர்மானிக்க முடியும். மொத்தத்தில் வந்து இவர்கள் நல்ல பலன்களோ கெட்ட பலன்களோ மிக சிறப்பாக அமோகமாக கொடுத்துவிட்டு செல்வார்கள். அதனால வந்து நீங்கள் வந்து அதை நல்ல பலன்களாக கன்வெர்ட் பண்ணுறதுல நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சனி கிரகம் வந்து ஒரு 65-70% பலன்கள் சிறப்பான பலன்களை தனுசு லக்னத்திற்கு கொடுக்க முடியும். அடுத்ததாக வந்து ராகு கேது எப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுப்பாங்கன்னா, ராகு கேது ஓரளவு வந்து ஒரு ராகு ஒரு மீடியமான பலன்களையும் கேது வந்து ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக இவங்க வந்து ராகு கேது வந்தாலும் உங்களுக்கு வந்து தாய் சார்ந்த இல்லை சகோதர அமைப்புகள்லாம் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் சில உடல் ஆரோக்கியம் குறைபாடுகள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ குருவும் ராகுவும் கேதுவும் சேர்ந்தாலே நிச்சயமாக ஏதோ ஒரு உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட சில சில பிரச்சனைகள் வந்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கும் அவர்கள் நிச்சயமாக உதவி செய்வார்கள். நீங்கள் வந்து எப்படிப்பட்ட செயல்பாடுகள் செய்கிறீங்க அப்படின்னு, ஏன்னா ராகு கேதுனாலே ஒரு உயராற்றல் தொடர்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் சிறப்பான மைண்ட் கண்ட்ரோல் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கும் காரணமாக இருப்பார்கள். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மைண்ட் செட் கரெக்டாக வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மென்டலி ஏபிள்டு பர்சனாக இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து அவர்கள் வந்து சிறப்பான அமோகமான பலன்களை கொடுப்பாங்க. உங்களோட மெச்சூரிட்டியை பொறுத்து தான் ராகு கேது செயல்பாடுகள் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர்கள் வந்து உங்களோட இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கணும், வாங்கி விற்கிறது, சேல்ஸ் பண்ணுறது, அது போன்ற அமைப்புகளை நல்ல பலன்களை கொடுத்தாலும் உங்களுக்கு சில தடை அமைப்புகளும் ஏற்படுத்துவார்கள். மொத்தத்தில் ராகு கேது உங்களுக்கு 65% பலன்களை இந்த தனுசு லக்னத்திற்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக உள்ளன. ராகு கேது இருக்கும் இடத்தை பொறுத்தும் அவர்கள் சிறப்பாக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. இதுதாங்க தனுசு லக்னம் சார்ந்து 9 கிரகங்களும் அதனுடைய தசாபுத்தி அமைப்புகளும் செய்யக்கூடிய பலன்கள் மற்றும் அது சார்ந்த அமைப்புகளில் நம்ம குறிப்பிட்ட சில வேலைப்பாடுகளில் செயல்படும் பட்சத்தில் அவர்கள் பலன்களை எப்படி இரட்டிப்பாக நம்மளுக்கு வழங்குகின்றார்கள் என்பதை பற்றிய பதிவு தான் இது. மீண்டும் மற்றொரு லக்னம் சார்ந்து கிரகங்கள் தசாபதிகள் சார்ந்து அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விரைவில் நாம் அடுத்த பதிவில் காணலாம். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.